திருச்சிற்றம்பலம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் கீழ் பேரமாநல்லூர் என்ற கிராமத்தில் சுவாமியோடைய கும்பாபிஷேக திருவிழா நடக்க இருக்குது. யாகசாலை பூஜைலாம் நிறைவான முறையில் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் கொண்டு போன சிம்மாசனமானது நிறைவான முறையில் அங்கே இறக்கணும். ஐயாவுக்கு உண்டான அமைக்கப்பட்ட சிம்மாசனமானது இரவு பகலாக வேலை பார்த்து இந்த கும்பாபிஷேக விழாவில் நிறைவாக ஒப்படைச்சிடணுன்றதுக்காகவே விரைவாக அமைச்சிட்டு இருந்தோம். நல்லா அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிம்மாசனமானது முதற்கட்டமாக கொடையை வச்சு பார்த்ததுக்கப்புறம் திருவாச்சானது அந்த இடத்துல வச்சு அமைச்சதுக்கப்புறம் திருப்பியும் கொடையானது பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பை அமைச்சோம். அதுக்கு அதுக்கு அடுத்ததாக ஐயாவுக்கு உண்டான சிம்மாசனமானது வலது மற்றும் இடது எப்பவுமே நம்ம அந்த அமைப்பு டிஸ்மாண்டலுக்காக அமைக்கிறது வழக்கம். ஐயாவுக்கு உண்டான கிரீடம் சாத்தினோடனே சுவாமி பார்க்குறதுக்கு ரொம்ப திவ்யமாக காட்சி கொடுத்தாரு. சுவாமியுடைய அருட்பெரும் கருணையினால் இந்த வாய்ப்பு கிடச்சிது. நிறைவான முறையில் முடித்தோம். நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தில் நிறைவான முறையில் ஒப்படைச்சோம். இதே போல் விருப்பம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.